ரஹ்மான் ரஹீம். வயின்கான அகதுல் இஸ்மைனி மாரிஃபத்தன் வல் ஆஹரு நக்கிரத்தன். இரண்டு இஸ்முக்களில் ஒன்று மாரிஃபாவாகவும் மற்றொன்று நக்கிராவாகவும் ஆகியிருந்தால் ஃபஜஅலில் ஃபேனா அப்போதுன்னு அர்த்தம். இந்த ஃபஜஅலில் ஃபா இருக்கலாமா, அதுக்கு வந்து அப்போதுன்னு அர்த்தம் வைக்கணும். அப்போது இஜஅலில் மாரிஃபத்த, மாரிஃபாவை நீ ஆக்க வேண்டும். ஆக்கு முபுததான், முபுததாவாக நீ ஆக்கு. வன் நக்கிரத்த ஹபரன், நக்கிராவை ஹபராக ஆக்க வேண்டும். அப்போ ரெண்டு இஸ்முக்கல்ல ஒன்று மாரிஃபாவாக இருக்குது, ஒன்று நக்கிராவாக இருந்தால் என்ன செய்யணுமா? மாரிஃபாவை வந்து முபுததாவாக ஆக்கிடணும், ஹபராக்கிடக்கூடாது. நக்கிராவை வந்து ஹபராக்கணும், முபுததாவாக ஆக்கிடக்கூடாது. இப்படி ஆக்குவது கட்டாயம். அதான் அல் பத்தத்தை கட்டாயமாக. கமா மர்ற மேலே சொன் சென்றுவிட்ட உதாரணங்களை போன்றுன்னு அர்த்தம். இந்த மாவுக்கு வந்து உதாரணம்னு வச்சுக்குங்க. மர்றன சென்று விட்டதுன்னு அர்த்தம். சென்று விட்ட உதாரணங்களில் உள்ளதை போன்று. மேலே ஃபுல்லாக பாருங்க, ஜெய்துன் காயிமுன்னு சொன்னான். ஜெய்து மாரிஃபாவா இருக்கு, காயிமுன் நக்கிராவா இருக்கு. என்னம்மா? அப்போ மாரிஃபாவை முபுததாவாக ஆக்க வேண்டும், நக்கிராவை என்ன செய்யணும்? கபராக ஆக்க வேண்டும். இப்போ அடுத்து பாருங்க, வயின் காணா, அந்த ரெண்டு இஸ்முக்களும் ஆகியிருந்தால் மஅரிஃபத்தைனி, ரெண்டுமே எப்படிதான் இருக்கு? மாரிஃபாவா இருக்கு. ரெண்டுமே மாரிஃபாவாக இருந்தால் இப்போ நம்ம என்ன செய்யலாம்? எதை வேணாலும் முபுததாவாக்கலாம், எதை வேணாலும் என்ன செஞ்சுக்கலாம்? ஹபராக ஆக்கிக்கலாம். வயின் கானா மாரிஃபத்தைனி, அந்த ரெண்டு இஸ்முக்களும் மாரிஃபாவாக ஆகியிருந்தால் ஃபஜஅல் நீ ஆக்கு, அப்போது நீ ஆக்க வேண்டும். ஐயகுமா, ஐயன் படிக்கணும். அந்த இரண்டில் எதை வேண்டுமானாலும் சீத்த நீ நாடிய, நீ நாடினால், நீ நாடிய எதை வேண்டுமானாலும். சீத்தனா நீ நாடிவிட்டாய்ன்னு அர்த்தம். ஷா ஷா ஆ ஷாவு ஷாத்து ஷாத்தா ஷின, இன்ஷா அல்லான்னு சொல்கிறோம்லம்மா, அந்த ஷா அதனுடைய சர்ஃபு தான் இது. ஷா ஷா ஆ ஷாவு ஷாத்து ஷாத்தா ஷினன் படிக்கணும். ஷித்த அந்த லமீர் இருக்குமா, நீ நாடி விட்டாய் ஆண்பால். இதே பெண்பாலாக இருந்தால் ஷீத்தி. ஐயகுமா ஷீத்த, அந்த இரண்டில் நீ எதை நாடுகிறாயோ அதை நீ ஆக்கு. முபுததான், எப்படி ஆக்கு? முபுததாவாக நீ ஆக்கு. வல் ஆகர, மற்றொன்றை ஹபரன் ஹபராக நீ ஆக்கு. நஹவு அல்லாஹு இலாகுனா, அல்லாஹு என்பதும் மாரிஃபா, இலாகுனா எங்களுடைய கடவுள். வெறும் கடவுள்னு சொன்னா தான் நக்கீரா. எங்களுடைய கடவுள்னு சொல்லும்போது என்னதான் போயிரும்? மாரிஃபாவா போயிரும். மதரசான்னு சொல்றோமா, உலகத்துல எத்தனை மதரசா இருக்கு, எதை எடுக்கும்? அப்ப நக்கீரா. எங்களுடைய மதரசா அப்படின்ட்டா அது என்ன பேர் இருப்போம்? மாரிஃபாவா பேர். அப்ப அல்லாஹு முப்ததா, இலாஹு ஹபரு முலாஃபு நா முலாஃப் இலைஹி அப்படின்னு வச்சு ஹபர் அப்படின்னு வச்சுக்கலாம். அல்லது அல்லாஹு வந்து ஹபர் முகத்தம், இலாஹு வந்து முபததா முலாஃபு நா முலாஃப் இலைஹி அப்படின்னு வச்சுக்கலாம். முஹம்மதுன் நபியுனா, முஹம்மது என்பது மாரிஃபா தான். நபியுனா நபியுன் அப்படிங்கிறது நக்கீரா. இல்லை ஆதம் அலைஹிஸ்ஸலாத்துலேருந்து ரசூல்லா வரைக்கும் எல்லாருமே நபிமார்கள் தான். அப்போ நபியுன்னு சொன்னால் எந்த நபி நமக்கு குறிப்பில்லாமல் போயிருது, நக்கீராவாயிரும். நபியுனான்னு சொல்லும் பொழுது எங்களுடைய நபி அப்படின்னு சொன்னால் அது மாரிஃபாவா ஆயிரும். அப்போ முஹம்மதை முபததாவும் வச்சுக்கலாம், ஹபராவும் வச்சுக்கலாம். நபீனாவை முபததாவும் ஆக்கிக்கலாம், ஹபராவும் ஆக்கிக்கலாம். ஆதமு ஆதமாகிறவர் அபூனா நம்முடைய தந்தையாக இருக்கும். அல்லது அபூனா ஆதமு அப்படின்னு சொல்லிக்கலாம். எங்களுடைய தந்தையாகிறவர் ஆதமு ஆதமாக இருக்கும். வக்கது யக்கூனுல் ஹபரு, முபததா இல்லாம ஹபர், ஹபராகிறது ஜும்லத்தன் இஸ்மியத்தன். இந்த கதுக்கு வந்து சில சமயம் அர்த்தம். நம்ம ஏற்கனவே படிச்சிருக்கிறோம். மாதியான ஃபேலுக்கு முன்னால் கது வந்தால் நிச்சயமாகன்னு அர்த்தம். முலாரியான ஃபேலுக்கு முன்னால் கது வந்தால் சில சமயம்னு அர்த்தம். ஆனால் அல்லாஹு சம்பந்தமாக எங்கே இருந்தாலும் நிச்சயமாக தான் என்ன செய்யணும், அர்த்தம் வைக்கணும். கது யக்கூனல் ஹபரு சில சமயம், எல்லா நேரங்களிலும் அல்ல, சில சமயம் யக்கூனல் ஹபரு ஜும்லத்தன் இஸ்மியா பெயர் சொல் வாக்கியமாக வரும். அவு ஃபிஅலியத்தன் அல்லது வினைச்சொல் வாக்கியம். அவு ஷர்த்தியத்தன் ஷர்த்தியா நிபந்தனை சொல், நிபந்தனையான நிபந்தனையான ஜும்லாவாக வரும். அவு லர்ஃபியத்தன் காலத்தையோ இடத்தையோ குறிக்கக்கூடிய ஜும்லாவாக என்ன செய்யும், வரும். இப்போ இஸ்மியாவுக்கு உதாரணத்தை பாருங்க. ஃபல் ஜும்லத்தில் இஸ்மியத்தோ ஜும்லா இஸ்மியாவாகிறது. நஹ்வு ஜைதுன் அபூஹு காயிமன். இந்த அபூஹு காயிமன் சேர்ந்து தான் ஜெயித் என்ற முபததாக்கு என்னதான் இருக்கு இப்போ, ஹபரா இருக்கும். இதுக்கு தர்கீப் எப்படிமா சொல்லுவீங்க? ஜெயிதுன் முபததா, அபு இது ஒரு முபததா தான், விளங்குதா? அபு முபததா முலாஃபு ஹூ முலாஃபு இலைஹி காயிமுன் ஹபர். இந்த அபூஹு காயிமுன் சேர்ந்து ஜெயிதுக்கு என்னதான் போயிரும், ஹபரா போயிரும்.
ஏமா ஜெய்துன் அபூஹு காயிமுன் ஒரு முபததா ஹபருமா. இந்த முபததா ஹபரு எல்லாம் சேர்ந்து ஜெய்துங்கிற முபததாக்கு என்னதான் போயிரும்? ஹபரா போயிரும். இங்க பாருங்க, போர்டில் பாருங்க. ஜெய்துன் என்பது ஒரு முப்ததா, அபு என்பது ஒரு முப்ததா. முப்ததா முலாஃபு ஹூ என்னதுமா? முலாஃபு இலைஹி காயிமுன் ஹபர். யாருக்கு ஹபரு? அபூக்கு ஹபர். வழங்குதா? இப்ப பாருங்க, இந்த முப்ததா முலாஃபு முலாஃப் இலைஹி ஹபரு எல்லாம் சேர்ந்து ஜெய்துக்கு என்னதான் போயிரும்? ஹபரா போயிரும். இங்க பாருங்க, ஜெய்து முப்ததா காம ஃபேலு அபு ஃபாயிலு முலாஃபு ஹூ முலாஃப் இலைஹி. இந்த ஃபேலு ஃபாயிலு முலாஃபு முலாஃப் இலைஹி எல்லாம் சேர்ந்து ஜெய்துக்கு என்னதான் போயிரும்? ஹபரா போயிரும். ஜெய்துன் முப்ததா. இன்னுக்கு வந்து என்னமா சொல்லுவீங்க? ஹர்ஃபு ஷர்த்தின்னு சொல்லுவாங்க. என்ன சொல்லுவாங்க? ஹர்ஃபு ஷர்த்தி. ஷர்த்துடைய எழுத்து இதா வரும், இன்னு வரும், இன்னும் சில எழுத்துக்கள்லாம் இருக்கு பாருங்க. இன்னு ஷர்த்து ஜா ஃபேலு. இந்த நூனுக்கு வந்து விகாயான்னு சொல்லுவாங்க அரபியில. என்ன சொல்லுவாங்கம்மா? இதெல்லாம் எழுதி வச்சுக்கணும். இதெல்லாம் ரொம்ப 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 கம்மி, ஆனா இது அதிகமா வரும். இந்த நூனுக்கு வந்து விகாயான்னு சொல்லுவாங்க. நூனே விகாயா. பாருங்க, இன்னு ஷர்த்து ஜா ஃபேலு லமீர் ஃபாயில். இந்த ஜானா யார் வந்தால்? ஜெய்து வந்தார். அப்போ ஃபாயில் முந்தி போயிட்டு ஹுவ லமீர் வந்து யாரை பார்த்து மீளும்? ஜெய்தை பார்த்து மீளும். ஏன் வந்து என்னமா அர்த்தம்? என்னிடத்தில் வந்தால். அப்ப என்னிடத்தில் சொல்லும்போது இது பேர் மஃபூல்னு சொல்லுவாங்க. என்னிடத்தில் வந்தால் ஃப அப்பொழுது அக்ரம் தூ ஃபேலு லமீரு ஃபாயிலு ஹூ வந்து மஃபூல். எத்தனை இருக்கு பாருங்க. ஷர்த்து ஃபேலமீர் ஃபாயிலு விகாயா மஃபூலு ஃபேலமீர் ஃபாயிலு மஃபூலு, இது எல்லாம் சேர்ந்து யாருக்கு ஹபர்? ஜெய்துக்கு ஹபர். விளங்குதா? என்னம்மா
அந்த காய்வு மட்டும் ஹபர் சொல்லக்கூடாது.
சொல்லக்கூடாது. காய்மன் வந்து இதுக்கு தான் ஹபர், இதுக்கு ஹபர் அல்ல. விளங்குதா?
ஆ.
இது மட்டும் ஹபரா இருந்தா அப்ப ஜும்லா இஸ்மியாங்க பேரு அடிபட்டு போயிடும். இது எல்லாம் சேர்ந்து தான் இதுக்கு என்னதான் வரும்? ஹபரா வரும். அடுத்து பாருங்க, ஜெய்து முப்ததா. ஹல்ஃபுக்கு என்னமா தர்கீப் சொல்லுவீங்க? இங்க பாருங்க, லர்ஃபு முலாஃபுன்னு சொல்லணும். லர்ஃபு முலாஃப். கே வந்து என்னதுமா? முலாஃபு. ஆ முலாஃபு வந்தாலே முலாஃபிலை வந்து முலாஃப் இலைஹி. இந்த முலாஃபு முலாஃப் இலை எல்லாம் சேர்ந்து ஜெய்து கழுதா போயிடும், ஹபரா போயிடும். அம்ரு முப்ததா ஃபி ஜாரு தாரி மஜ்ரூரு. இந்த ஜாரு மஜ்ரூர் சேர்ந்து அம்ரு கழுதா போயிடும், ஹபரா.
பாருங்க, ஃபல் ஜும்லத்துல் இஸ்மியத்து, ஜும்லா இஸ்மியாவாகிறது. ஜைதுன் அபூஹு காயிமுன், ஜைதாகிறவன் அவன் தந்தை நிற்கிறார். வல் ஃபேலியத்து, ஃபேலியாவுக்கு உதாரணம் ஜைதுன் காம அபூஹு, ஜைதாகிறவன் அவனுடைய தந்தை நின்று விட்டார். காம அபூஹுங்கிற ஜும்லா ஃபேலியா, ஜைதுங்கிற முப்ததாவுக்கு ஹபர். வஷர்த்தியத்து ஜைதுன் இன்ஜாஅனி ஃபஅக்ரம்துஹு, ஜைதாகிறவன் அவன் என்னிடத்தில் வந்தால், அதான் ஜா ஃபேலமீர் ஃபாயிலுங்கிறோம். ஜாவுடைய அமீர் யாரை பார்த்தா மீளும்? ஜெய்தை பார்த்து மீளும். ஜெய்து என்னிடத்தில் வந்தால், நம்ம சொல்லுவோம்லாமா, நீ எங்கள் வீட்டுக்கு வந்தால் உனக்கு நான் சாப்பாடு தருவேன் அப்படின்னு சொல்கிறோம்லாமா, அந்த மாதிரி நீ என்னுடைய வீட்டுக்கு வந்தால் உனக்கு நான் சங்கை செய்வேன். வஷர்த்தியத்து இன்ஜா ஜெய்துன் இன்ஜா அனி ஃபஅக்ரம்துஹு. வல் லர்ஃபியா, லர்ஃபியாவுக்கு உதாரணம் பாருங்க, ஜெய்துன் ஹல்ஃபக்க. இப்போ ஜெய்து உனக்கு முன்னால் இருக்கிறான் அப்படின்னு சொன்னா என்ன சொல்லணும்? ஜெய்துன் அமாமக்க. விளங்குதா? ஹல்ஃபு அமாம் என்பது இடத்தை குறிப்பதற்காக வரும். கபுலு பாதுங்கிறது என்னதுமா? காலத்தை குறிப்பதற்காக என்ன செய்யும்? வரும். ஜெய்துன் ஹல்ஃபக்க வ அம்ருன் ஃபித்தாரி, அம்ராகிறவன் வீட்டிலே இருக்கிறான்.